இன்றைக்கி வந்து நம்ம ஈரல் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அது ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளி கூடயே பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதோட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இதில் ஒரு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இதோட நல்லா வதக்கிடுங்க. இந்த பச்சை வாசனை வந்து போகட்டும். இப்போ இதில் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஈரல் சேர்த்துக்கலாம். கால் கிலோ ஈரல் எடுத்திருக்கேன். இதை நல்லா சேர்த்து இதுலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதில் இது கூட இந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு கூடயே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா ஈரலை வதக்கியாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து இதில் இப்போ இந்த எண்ணெய் கூட நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம் வேகிறதுக்கு. இப்போ இது நல்லா வேகட்டும். உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்து தண்ணியெல்லாம் சுண்டி வரட்டும். அடிக்கடிக்கு அது கிளறி விடுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்க, நல்லா தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு பாருங்க. நம்மளுக்கு ஈரல் நல்லா வெந்துருச்சு, நல்லா கிரேவியாக வந்துருக்கு பாருங்க. இப்போ இதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பெப்பர் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெப்பர், இது கூடவே மேலே கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து எல்லாத்தையும் கலந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஈரல் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரச சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் வந்து நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போ சூப்பரான ஒரு ஈரல் வறுவல் வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.